ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டே. ஸோ மதர்ஸ் டேக்காக நான் வந்து ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் எங்கள் அம்மாவுக்கு பண்ண போகிறேன். ஸோ மதர்ஸ் டேக்காக எங்கள் அம்மா விஷ் பண்ணிக்கலாமா? Happy Mother's Day.
Thank you.
Thank you, thank you. So அவங்களுக்காக வந்து நெய்ச்சோறு பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சுட்டேன் சண்டே அன்னைக்கு. அதனால இந்த வாட்டி வந்து நெய்ச்சோறு பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நெய்ச்சோறு சிக்கன் கிரேவி வந்து பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதோட ரெசிபி கவர் பண்ணுறேன், வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறுக்கு நான் வந்து ஆனியன் கட் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளோ ஆனியன் தேவையில்லை. ஸோ நான் வந்து அரை கிலோ அந்த அளவுக்கு வந்து நான் செய்ய போகிறேன். ஸோ இதில் பாதி தான் போடுவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ண மாட்டோம். அதனால பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 கீரி எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, ரொம்பலாம் பொடியாக நறுக்க தேவையில்லை, சும்மா இந்த மாதிரி ஒரு சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் சோம்பு, சோம்பா பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், அதை தான் போட்டு நம்ம வந்து தாளிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் பாத்திரம் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். ஸோ இங்கே வாங்க. என்ன தூக்கம் காலை பப்பரப்பான்னு? ஆ ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் தயிர்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த கேஸில் செஞ்சு நான் எப்போ முடிக்குதுன்னு தெரியல. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பிரியாணி பாத்திரம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து 10 ரூபா நெய் எடுத்திருக்கேன். இதில் 2 பேக்கெட் வந்து பிரித்து ஊற்றிக்கலாம். சரியா? அரை கிலோ நெய் சோறு தான் பண்ணுறேன். அரை கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ நெய் சோறுன்றது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணியோட ஒரு டைப் தான். ஸோ நெய் ஊற்றி பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும், பிரியாணி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இன்னொரு பேக்கெட் பிரித்து ஊற்றிக்கிறேன். இப்போ அடுத்து வந்து இதில் கீ வந்து கொஞ்சம் ஊற்றிட்டோம். இதில் அதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். அதில் ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவு இதுவாயிருச்சு. இப்போ வந்து ஆனியன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும்லாம் கிடையாது, லைட்டாக வதங்கினாலே போதும் எல்லாமே இதில். ஸோ வந்து ஆனியன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, வதங்குறதுக்காக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சரிங்களா? ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு லைட்டா வதங்கினதுக்கு அப்புறம் கண்ணாடி பக்கம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பக்கம் வந்தா போதும். ஸோ அது வதங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து கவர் பண்றேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அது வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும், கழுவி வச்சிருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ஊறினதுக்கு அப்புறம் கழுவுனீங்கன்னா உடஞ்சிரும் அரிசி, அதுக்கு முன்னாடி கழுவி எடுத்துக்கணும். பாஸ்மதி ரைஸ் ரொம்ப நேரம் ஊற வைக்க கூடாது போலமா, அப்படி இருந்தாலும் உடஞ்சிருக்கு பார்த்தா.
இப்போ நீ என்னத்துக்கு கை வச்சா?
பார்த்தீங்கன்னா ஸோ வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பக்கம் வந்து வந்துருச்சு. இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளிலாம் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி போடணும்னு இல்லை, சும்மா லைட்டாக அப்படியே கட் பண்ணாலே போதும். ஸோ ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் இல்லை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அந்த கிளிப் வந்து மிஸ் ஆச்சு. ஆனியன் ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும்.
அவ்வளோதான், ரொம்பலாம் வதக்கணும் கிடையாது. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கிறேன். புதினா வந்து நிறைய சேர்த்தீங்கன்னா ஃபிளேவர் சூப்பரா இருக்கும். ஸோ எப்பவுமே ஒரு டிப்பு, பிரியாணியா இருக்கட்டும் இல்லை நெய்ச்சோறு எதுக்கா இருந்தாலும் புதினா வந்து அதிகமா சேர்த்தீங்கன்னா ஸோ டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம கர்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கப் அளவுக்கு கர்ட் போதும். கர்ட் எதுக்குமே இல்லை, ஜஸ்ட் கிரேவி மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்காக தான் நம்ம கர்ட் ஆட் பண்றோம். கொஞ்சம் பாருங்க, ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து 1.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அரிசி பொறுத்து ஒரு 1.5 டம்ளர் இல்லை 2 டம்ளராக கூட எடுத்துக்கலாம். எங்களுக்கு சீக்கிரம் குக் ஆயிரும். ஸோ அதனால வந்து நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ 2 டம்ளர் போட்டிருக்கேன், 3 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த சைடு மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிட்டு வருது. இப்போ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வருதா? எண்ணெய் நெய் ரெண்டுமே நல்லா வாசனையா இருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா லைட்டா லெமன் புழிஞ்சிட்டு கலரி விட்டுடலாம். ஸோ இங்க பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பலாம் வதங்கணும்னு கிடையாது, இந்த மாதிரி தான் இருக்கணும் நெய்ச்சோருக்கு. ரொம்ப வதங்கிருச்சுன்னா அதோட கலரே மாறிடும். ஸோ தண்ணி அளந்து வச்சிருக்க தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஆட் பண்ணிட்டு காரம்லாம் வந்து நம்ம மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கொதிக்க விட்டுடலாம். ஸோ அது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டு பாயில் பண்ணாலே போதும். சூப்பரான நெய்ச்சோறு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம், சரிங்களா? தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசி ஆட் பண்ணோம். ஸோ கொதிக்கிற வரைக்கும் வெயிட் வந்துட்டு இருக்கு. எப்பவுமே ஓப்பன் பண்ணும்போது இப்படி திறக்க கூட சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி இழுத்து திறங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நான் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க. ஸோ ஆட் பண்ணிட்டு ரொம்ப கலரக்கூடாது, சும்மா ஜஸ்ட் லைட்டாக தான் நம்ம வந்து கலரணும். லைட்டாக தான் நீங்க பாருங்க, சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி, அவ்வளோதான். தண்ணி வந்து மூடி போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூடி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 3 மினிட்ஸ் நம்மளுக்கு வந்து 3 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெய் வந்து இது மேலே ஊற்றிக்கலாம் நம்ம, சரிங்களா? இப்போ வந்து நெய் வந்து லைட்டாக ஸோ விட்டுட்டு மறுபடியும் அகெயின் அப்படியே மூடி போட்டுருங்க, ஓகேவா? மூடி போட்டு வெயிட்டுக்காக நான் என்ன பண்றேன்னா ஒரு தோசை கல் வந்து நான் மேலே வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தோசையோட இருக்கும், கட்டுக்காதீங்க. தோசைக்கல்லை வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே தம்மாகி வரும். ஸோ இப்போ ஒரு 3 நிமிஷம் கழிச்சு மீதி பார்க்கலாம். 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் ஓவராலாக 6 மினிட்ஸ் தான் நம்ம வந்து குக் பண்ணியிருக்கோம். ஸோ இங்க பாருங்க எப்படி பளபளன்னு வந்திருக்கா.
ஸோ இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதில் வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு அந்த பாதாம்லாம் வந்து ஊற வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஊற்றிக்கலாம். பட் அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப அப்படியே ஆடம்பரமாக பண்ண வேண்டாம். இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம், அவ்வளோதான். இல்லைன்னா முந்திரி இருக்குன்னா நீங்கள் தாளிப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். ஸோ இப்போ கலரி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வருதா? ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுட்டோம்னா தம் ஆயிரும். ஸோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ உதிரி உதிரியாக வருது. இப்போ ஃப்ளேம்லாம் ஆஃப் பண்ணிட்டு கேஸை நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சோம்னா நல்லா வந்து நமக்கு உதிரி உதிரியா வந்துடும். ஸோ அப்படியே மூடி போட்டு வச்சு நான் சாப்பிடும் போது கண்டினியூ பண்றேன். இதுக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து நல்லா தொக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அது வந்து பண்ணிட்டு இருக்கேன் சைடில். ஸோ அது முடிச்சோடனே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரச்சனை.
நம்மளோட நெய்ச்சோறு பாருங்க, அப்பா சூடா இருக்கு. எப்படி நல்லா உதிரி உதிரியா இருக்கு பாத்தீங்களா? ஸோ நல்லா இங்கே பாருங்க, உதிரி உதிரியா இருக்கு. ஸோ சிக்கன் தொக்கு குழம்பு, சிக்கன் கிரேவி ப்ளஸ் சிக்கன் தொக்கு பண்ணியிருக்கேன்.
குழம்பு ஊற்றணும்னா
ஸோ அம்மா சாப்பிட்றாங்க. அம்மா எப்படிம்மா இருக்கு? பிடிச்சிருக்கா நான் செஞ்ச நெய்ச்சோறு?
சூப்பர்.
நல்லா இருக்கா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நெய்ச்சோறு வீடியோ. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஈவினிங் வந்து ஆயிடுச்சு, நாங்கள் பார்க்கில் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். அம்மா எப்படிம்மா இருந்துச்சு நெய்ச்சோறு?
செம்மையா இருந்தது.
சூப்பராக இருந்துச்சா?
ம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைடே வந்து ஊருக்கு போக போகிறோம். ஸோ ஊருக்கு போயிட்டு இங்கே சிட்டியில் இருக்கிற லைஃபும் ஊரில் இருக்கிற லைஃபும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் அத்தையோட ஊருக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். ஸோ நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் வந்து தங்கினதே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் வில்லேஜில் ஸ்டே பண்ணி தங்க போகிறேன். ஸோ போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சாங்லாம் வந்து ரீக்ரியேஷன் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. மேபி வெயில் இல்லைன்னா, வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ரீக்ரியேஷன் பண்ணி அந்த ஷேலெல்லாம் சாங்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரீக்ரியேஷன் பண்ணி போடலாம். ஸோ ஊருக்கு போகிறது உனக்கு எப்படிமா இருக்குது? நீ போயிருக்கியாமா?
நான் ஏற்கனவே போயிருக்கேன். சரி, இப்பயும் போகலாம், ஜாலியாக தானே இருக்கும்.
ஆனால் நான் போயிருக்கேன், நம்ம வில்லேஜ்லலாம் கிராமத்தில் தங்கியிருக்கேன் நான்.
இல்லை.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் நான் கிராமத்தில் போய் தங்க போகிறேன். ஸோ vlog எடுக்கிறேன், சரிங்களா? அங்கே போய் குக்லாம் பண்ணலாம், அதுக்கப்புறம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். So thank you for வாட்சிங். Stay healthy, stay happy. Bye.